ஓம் அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷமக்ஷஹந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம். அன்பார்ந்த IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று சித்திரை பதினாறு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை. இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சுகமாக இருப்பீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் மூலமாகவும் நன்மை நடக்கும். கல்வியில் சிறந்து விளங்க முடியும். நினைத்த விஷயங்களை செய்யக்கூடிய அளவிற்கு மனதிலே பக்குவம் இருக்கும், தெளிவு இருக்கும், மனோதிடம் இருக்கும், உடலிலும் ஆற்றல் இருக்கும். இப்படியாக இந்நாள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய சாதகமான நல்ல நாளாக அமையும். இந்நாள் மேலும் சிறந்த நாளாக அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். ரிஷபராசி அன்பர்களே, இந்நாளில் சாந்தமாக இருக்க பழகிக்கொள்ளுங்கள். வேகத்தை விட விவேகம் சிறந்தது என்ற எண்ணத்தை மனதிலே ஏற்படுத்தி கொள்ளுங்கள். முடிந்த அளவிற்கு பொறுமையாக நிதானமாக இருக்கும்போது கிடைக்க வேண்டிய பலன்கள் கட்டாயமாக கைவந்து சேரும். அவசரப்படும் போதே உங்களுக்கு அலைச்சல் உண்டாகும். அதே போன்று கோபப்படுவதை விட பக்குவமாக பேசுவது நன்மையை அளிக்கும். எவரையும் இன்றைக்கு நீங்கள் விரோதித்து கொள்ளக்கூடாது. செய்யக்கூடிய காரியங்களிலே முழுமையான ஈடுபாட்டோடு சேர்ந்து பொறுமையும் கவனமும் இருக்க வேண்டியது அவசியம். இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்நாள் நினைத்ததை சாதிக்க முடியும். ஏனென்றால் இன்றைக்கு நீங்கள் பெரிய பணிகளையே செய்வீர்கள். பெரிய பணிகளை செய்யும் பொழுது, புதிய பணிகளை செய்யும் போது பக்குவமாக பொறுமையாக இருக்கும் பொழுது அது கைவரப் பெறும். அது நம்பிக்கையை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு வளர்ச்சி உண்டாகும். அப்படியாக திருப்பம் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இந்நாள் உங்களுக்கு நல்ல பக்குவமாக நாளாக அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர். மிதுனராசி அன்பர்களே, நல்ல செலவுகளை செய்து மகிழ்வீர்கள். குடும்பத்தாரோடு வெளியிலே சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன் அனைத்தையும் கொடுத்து முடிப்பீர்கள். சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு தேவையான பண வசதி இப்போது கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் இப்போது கை கொடுக்கும். பயணங்கள் சம்பந்தமான ஆயத்தங்கள் ஏற்பாடுகளை செய்யும்போது அது எளிதாக இருக்கும். அதே போன்று உங்களுடைய மறதி, உங்களுடைய தவறுகள் அனைத்தையும் இப்போது திருத்திக் கொள்வீர்கள். நல்ல ஒரு காலம் தொடங்குகின்றது என்ற சகுனங்கள் ஏற்படும். அப்படியாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ரங்கநாதர்.
கடகராசி அன்பர்களே, லாபமான நாளாக இந்த நாள் அமையும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறந்த லாபம் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவும் கூட கிடைக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்டம் என்ற விஷயம் தானாக வந்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தானாக வந்தால் தான் உண்டு, நாம் எதிர்பார்க்க முடியாது. அப்படியாக இன்றைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். பெரிய அளவிற்கு நல்ல துறையிலே படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். பெரிய இடங்களில் இருந்து உத்தியோகத்திற்கு அழைப்பு வரும். தொழிலிலே மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். விரும்பிய பொருளை உங்களுக்கு வாங்கி மகிழக்கூடிய அளவிற்கு சக்தி கிடைக்கும். அல்லது பெற்றோர்கள் உங்களுக்கு வாங்கி கொடுப்பார்கள். அப்படியாக இந்நாள் உங்களுக்கு சாதகமான லாபமான நாளாக அமையும். மேலும் இந்நாள் உங்களுக்கு நற்பலன்களை தருவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். சிம்மராசி அன்பர்களே, உத்தியோகத்திலே உயர்வை எதிர்பார்க்கலாம். அரசு சார்ந்த பணிகளிலே ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம். நீண்ட நாள் சேமிப்பு இப்போது ஒரு பெரிய தொகையாக உங்களுடைய கைக்கு வந்து சேரும். நீண்ட நாளுடைய திட்டங்களை இப்போது நீங்கள் செயல்படுத்த முடியும். நீங்கள் காத்திருந்த விஷயங்களுக்கு இப்போது பலன் கிடைக்கும். நன்னடத்தை, நேர்மையான குணம் இவற்றிற்கு பாராட்டுதல் கிடைக்கும். பெரியவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவி கிடைக்கும். அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு மிகச்சிறந்த நபராக இப்போது நீங்கள் தெரிவீர்கள். மேலும் நல்ல பிரபல்ய யோகம் கிடைப்பதற்கு, முன்னேற்றம் கிடைப்பதற்கு இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர். கன்னிராசி அன்பர்களே, பெற்றோர் மீது இந்நாளிலே நீங்கள் அக்கறை எடுத்துக் கொள்வீர்கள். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, தாயை சிறந்த கோயிலுமில்லை என்ற விஷயத்தை இன்றைக்கு நீங்கள் உணர்ந்து செயல்படுவீர்கள். பெற்றோருடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கும். அதே போன்று குரு உங்களுக்கு கிடைப்பார். நல்ல குரு கிடைத்து நல்ல வழிகளை உங்களுக்கு காண்பித்து நல்ல விஷயங்களை தெரிய வைப்பார். அதன் மூலமாக பெரிய பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு புதிய வழிகளை, நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு உங்களுடைய நல்ல உயர்வான பாதையிலே நீங்கள் அடியெடுத்து வைப்பீர்கள். ஞானம் உங்களுக்கு கிடைக்கும் என்றும் கூட கூறலாம். அப்படியாக உங்களுடைய பழக்க வழக்கம் மாறும், திருப்பம் ஏற்படும். திருப்பம் ஏற்பட்டு அந்த திருப்பத்தின் மூலமாக உங்களுக்கு உயர்வு, கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இந்நாளிலே உண்டாகும். இப்படியாக இந்நாளிலே உங்களுக்கு நல்ல குரு கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. துளாராசி அன்பர்களே, எதையும் போராடி வன்முறையில் பெறுவதை விட அன்பாக பெறுவது மேல். பிறரிடமிருந்து நமக்கு ஒரு நல்ல பொருள் தேவை என்றால், நல்ல விஷயம் வாய்ப்பு தேவை என்றால் அன்பாக இருந்து அவரே வாழ்த்தி அதை நமக்கு கொடுத்தால்தான் அது முழுமையான பலனை அளிக்கும். அதை விடுத்து வன்முறையாக போராடி பிறரிடத்திலிருந்து நாம் எதையாவது பெற்றாலும் கூட அது நிலைத்து நிற்காது. அப்படியாக இதை உணர்ந்து கொண்டு இன்றைக்கு நீங்கள் அனைவரிடமும் நல்ல அன்புடன் பழக வேண்டும், நட்புறவுடன் பழக வேண்டும், சகோதரத்துவமாக இருக்க வேண்டும். மனதிலே அமைதி இருக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் சாந்தமாக பொறுமையாக இருக்க வேண்டும். காத்திருக்கக்கூடிய ஒரு குணம் உங்களுக்கு இருந்துவிட்டால் இந்நாளிலே உங்களுக்கு கஷ்டம் ஏதும் ஏற்படாது.
இந்நாளிலே நல்ல பக்குவம் கிடைப்பதற்கு, நல்ல பலன் கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர். விருச்சிக ராசி அன்பர்களே, வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி, நல்ல ஆலோசனை, நல்ல வழி இவை கிடைக்கும். அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது முன்னேறலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல நண்பர்கள் இப்போது உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட்டாளி மூலமாக நன்மைகள் நடக்கும். விரும்பிய விஷயங்களை செய்து மகிழ முடியும். தனியாக செய்யக்கூடிய விஷயத்தை விட கூட்டாக செய்யக்கூடிய பணிகள் இப்போது உங்களுக்கு பலனை அளிக்கும். சிறு சேமிப்பு போன்ற விஷயங்களை இன்றைக்கு தொடங்குவீர்கள். வங்கி கணக்கு போன்ற விஷயங்களையும் கூட தொடங்கலாம். புதியதாக தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு அதை தொடங்கலாம். அப்படி செய்யும்போது அதில் உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். அதை செய்வதற்கு எளிதாகவும் அமையும். அப்படியாக இன்றைக்கு நல்ல விஷயங்கள் தொடங்கி அதன் மூலமாக நீங்கள் உயர்வதற்கு வழிபட வேண்டிய தெய்வம் சந்திரசேகரன். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய பகை இப்போது முடிவுக்கு வரும். உங்கள் மீது இருந்த தவறுகள் அனைத்தும் இப்போது அகற்றப்படும். தவறாக உங்களை புரிந்து கொண்டவர்கள் கூட உணர்ந்து திருந்துவர். உங்களிடத்தில் இப்போது நட்பு பாராட்டுவர். நீங்கள் செய்ய வேண்டிய செயலிலே முழுமையான ஈடுபாடு வைப்பீர்கள். தெரியாமல் அவசரப்பட்டு பிறருக்கு நீங்கள் உதவி செய்து அதன் மூலமாக ஏமாந்திருந்தால் அது இப்போது சரியாகும். இரக்கம் காண்பிப்பது, பிறருக்கு உதவி செய்வது, பெருந்தன்மையாக இருப்பது இவை நன்மை செய்யும். ஆனால் அது நல்லவர்களுக்கு செய்ய வேண்டும். இதை இன்றைக்கு நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இப்படியாக நல்ல ஒரு பாடம், நல்ல அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த நாளில் உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காலபைரவர். மகர ராசி அன்பர்களே, அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள். எதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இப்போது பூர்த்தியாகும். உங்களுடைய துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்வீர்கள். புதிய வகுப்புகளுக்கு, சிறப்பு வகுப்புகளுக்கு செல்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் அமைகின்றது. புதியதாக விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். தெரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதன் மூலமாக நீங்கள் சந்தோஷம் அடைவீர்கள். அப்படியாக நீங்களும் உயர்ந்து உங்களால் பிறரும் உயரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். கும்பராசி அன்பர்களே, மன மகிழ்ச்சி சிறப்பாக இருக்கும். சுகவாசியாக இருப்பீர்கள். நல்ல போஜனம், நல்ல ஓய்வு இப்போது உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தாரோடு செலவு செய்வதற்கு அதிகமான நேரம் இப்போது உங்களுக்கு கிடைக்கும். தாயார் விரும்பிய விஷயங்களை செய்வீர்கள். குடும்பத்தோடு ஆலயத்திற்கு செல்வது அல்லது உங்களுடைய பெற்றோரின் விருப்பத்திற்கு ஏற்ப காணி வாங்குவது, வீடு கட்டி கொடுப்பது, வாகன யோகம் போன்ற விஷயங்கள் இப்போது உங்களுக்கு கைவரும். அப்படியாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய, உங்களுடைய சொத்துக்கள் உயரக்கூடிய, சுகமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று மேலும் நன்மைகள் நடப்பதற்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்பிகை.
மீனராசி அன்பர்களே, சகோதர ரீதியாக ஒற்றுமை இப்போது சிறப்பாக இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சியிலே தீவிரமாக இருந்து அதை வென்று காட்டுவீர்கள். பல முறை நீங்கள் தோல்வியடைந்த விஷயங்களையும் கூட இப்போது மறுமுறை முயற்சி செய்து அதிலே வெற்றியை பெறுவீர்கள். காரியங்களிலே ஈடுபடும் போது முழுமையான ஈடுபாடு இருக்கும். இன்றைக்கு நீங்கள் ஓய்வு நேரத்தை விட, பசி தாகம் தூக்கத்தை விட வெற்றியையே அதிகமாக விரும்புவீர்கள். அயராது உழைப்பதற்கு தயாராக இருப்பீர்கள். நல்ல ஆற்றல் இருக்கும், சுறுசுறுப்பு உற்சாகம் இருக்கும், மனோதிடம் தன்னம்பிக்கை இருக்கும். தைரியமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மேலும் இந்த நாளிலே நீங்கள் உயர்வதற்கு, உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. இந்நாள் அனைவருக்கும் வேண்டியது கிடைக்கக்கூடிய நன்னாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.